Tnnews நேயர்களுக்கு வணக்கம். தற்போது நம்முடன் இணைந்திருப்பவர் ஆக்டர் ரவி சார் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போ பார்த்தீங்கன்னா பெரிய சர்ச்சையாக இருக்கிறது பார்த்தீங்கன்னா thiruparankundram மலையா சிக்கந்தர் மலையான்ற விஷயம் பெருசாக போயிட்டு இருக்கு சார். அதில் உங்கள் பார்வை என்ன சார்?
இஸ்லாம் தோன்றுவதற்கு முன்பே, நபிகள் நாயகம் அவர்கள் பிறப்பதற்கு முன்பே, இந்த பூமியில அவதாரம் எடுப்பதற்கு முன்பே அவர் ஒரு அவதாரமாக தான் நம்ம பார்க்குறோம். அது வந்து மாற்று மதத்தை சார்ந்தவராக இருந்தாலும் அவர் ஒரு அவதாரம். இயேசு கிறிஸ்து ஒரு அவதாரம், அப்படியே தான் நம்ம பார்க்குறோம். ஏன்னா கிருஷ்ண பரமாத்மா பகவத்கீதையில வந்து நீ உலகில் எந்த மூலையில் எந்த பெயரை சொல்லி எதை வணங்கினாலும் என்னை வணங்கியதாகவே அர்த்தம் என்று கிருஷ்ண பரமாத்மா பகவத்கீதையில சொல்லியிருக்கிறாங்க. அதை தான் நான் நம்புறேன். அந்த அடிப்படையில ஒரு மகான் நபிகள் நாயகம் அவதரித்ததற்கு முன்பாகவே thiruparankundram மலை இருக்கிறது. thiruparankundramத்தில் முருகன் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். thiruparankundramத்தில் காசி விஸ்வநாதரும் விசாலாட்சி அம்மாவும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அப்படி என்றால் அது என்ன மலை என்பதை நீங்க தான் தீர்மானிக்கணும், மக்கள் தீர்மானிக்கணும், இஸ்லாமிய பெருங்குடி மக்கள் இதை தீர்மானிக்கட்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் அவதரிப்பதற்கு முன்பாகவே அங்கு முருகன் கோவில் இருந்திருக்கிறது, அங்கு காசி விஸ்வநாதர் விசாலாட்சி ஆலயமும் இருந்திருக்கிறது. அப்படி என்றால் அது எப்படி சிக்கந்தர் மலையாகும்? சிக்கந்தர் அவர்கள் அங்க கொல்லப்பட்டார்களா? கொன்னது யாரு? அவருக்கு அங்க சமாதி வச்சது யாரு? இதெல்லாம் வந்து மாலிக் கபூர் இந்தியாவின் மீது படையெடுத்து மதுரை மாநகரத்தை கொளுத்தி மதுரை மாநகரத்தில் இருக்கக்கூடிய அனைத்து கோயில்களும் மூடப்பட்டு கிட்டத்தட்ட மதுரையின் இருண்ட காலமாக விட்டு ஏழு எட்டு ஆண்டுகள் அங்கு இருந்திருக்குது. அந்த காலகட்டத்தில் ஏதோ விசமிகளும் மத வெறியர்களும் மத அடிப்படைவாதிகளும் மதம் பரப்ப வந்தவர்களும் வாள் கொண்டும் பீரங்கி கொண்டும் இங்க மதத்தை மதத்தை பரப்ப வந்த அயோக்கிய கூட்டம் மாலிக் கபூர் கூட்டங்களும் அந்த மலையில ஏதோ ஒரு விஷயத்தை செஞ்சிருக்கலாம். அடுத்த இந்த விஜயநகர பேரரசு ஆட்சி கால ஆட்சியாளர்கள் அதை பெருந்தன்மையுடன் விட்டு கொடுத்து போயிருக்கலாம். அதுதான் நடந்திருக்குது. அதற்காகவே ஒரு மொத்த மலையும் மலையுடைய அடிவாரத்துல குடவரை கோயிலாக முருகன் வீட்டிருக்கக்கூடிய மலை, மலையின் உச்சியில் கிரீடமாக அந்த மலையின் உச்சியில் காசி விஸ்வநாதரும் விசாலாட்சி அம்மாவும் அருள் அருள்பாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய அந்த மலைக்கு ஒரு சின்ன இடத்தில் ஒரு பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு தர்காவை அடிப்படையாக வைத்து மொத்த மலையவும் சிக்கந்தர் மலை என்று கூறுவது அயோக்கியத்தனத்தின் உச்சமாக நான் பார்க்கிறேன். ஒரு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு பாராளுமன்ற உறுப்பினர், அவருக்கு இந்து மக்களும் வாக்களித்திருக்கிறார்கள், இந்து மீது இந்து மதத்தின் மீது நம்பிக்கையும் பற்று கொண்டவர்களும் வாக்களித்திருக்கிறார்கள். அப்ப அவர் எல்லா தரப்பு மக்களாலும் வாக்களிக்கப்பட்டு தேர்வு செய்யப்பட்ட navaskani எம்பி அங்க போய் நான் கரிஞ்சோறு தின்னு TWITTERல பதிவு போடுறாரு. பதிவு போட்டுட்டு அது பிரச்சனையானது நான் ப திங்கலங்கிறாரு. அப்ப தின்னதா பதிவு போட்டது யாரு? உன் ஆவியா வந்து போட்டுச்சு, இல்ல உங்க ஒப்பனா வந்து போட்டான்? யார் வந்து போட்டது?
சோ ஒரு சில ஒரு இஸ்லாமிய கூட்டம் வாலி வாலியா எடுத்துக்கிட்டு நாங்க நான்வெஜ் சாப்பிட போறோம், மாட்டுக்கறி சாப்பிட போறோம்னு போறாங்க. இதெல்லாம் நியாயமா? இந்துக்கள்லாம் நாங்க ஒன்னா புறப்பட்டு போய் அங்க பன்னிக்கறி சாப்பிடுவோம்னு சொன்னா ஒத்துப்பீங்களா நீங்க? அங்க பன்றியை பலி கொடுப்போம், எங்களுக்கு வந்து அது வந்து வராகியாக நாங்கள் பன்றியை வழிபடுகிறோம், அதனால வராகிக்கு கோயில் கட்டுறோம், அதுக்கு வந்து தர்காவுக்கு தர்காவுக்கு மேல இருக்கிற மலையில பன்றியை இருக்கக்கூடிய வராகிக்கு கோயில் அமைக்க போறோம்னு சொல்லிட்டு அங்க ஒரு கோயில் கட்ட ஆரம்பிச்சா என்ன பண்ணுவீங்க? உங்களுக்கு திராவிட முன்னேற்ற கழகம் இங்க ஆட்சியில இருக்கு. நீங்க என்ன அட்டூழியம் பண்ணாலும், அநியாயம் பண்ணாலும், பாம்பு வச்சாலும், தீவிரவாத நடவடிக்கை எடுத்தாலும் அதையெல்லாம் மறைக்கக்கூடிய அரசு இங்க திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கிறது. அந்த பாதுகாப்பின் அடிப்படையில நீங்க என்ன வேணாலும் செய்யலாம்னு நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா உங்களை எதிர்த்து வருவதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். இந்துக்கள் இந்துக்கள் ஒன்று திரள்வார்கள். அந்த அந்த ஒரே விஷயத்தை திரும்ப திரும்ப நான் பதிவு பண்றேன் சார். thiruparankundram மலை முருகனுக்கு சொந்தமான மலை, அது சிவனுக்கு சொந்தமான மலை. அங்க சிக்கந்தர் என்பவர் திணிக்கப்பட்டிருக்கிறார் என்பதுதான் பொதுவான பார்வை. இதை மக்கள், இஸ்லாமிய மக்கள் உணர்ந்து கொள்ளணும். இந்துக்கள் இரு இந்துக்களுடைய பரந்துபட்ட மனப்பான்மையின் அடிப்படையிலேயே அங்கு இத்தனை காலம் பிரச்சனை இல்லாமல் சிக்கந்தர் தர்கா, சிக்கந்தர் இருக்கக்கூடிய தர்கா, தர்கான்னா அது வந்து மயானம், மயானத்துக்கு தான் தர்கான்னு பேரு, தொழுகிற இடத்துக்கு பேரு மசூதி. அந்த தர்கா அங்க இருப்பதற்கும், அந்த தர்காவில் நீங்கள் வழிபாடு நடத்துவதற்கும், அந்த தர்காவில் நீங்கள் சந்தனக்கூடு பெருவிழா நடத்துவதற்கும் இந்துக்கள் மனப்பூர்வமாக மனிதாபிமான மதி மனிதாபிமானத்தோடும் மதச்சார்பற்ற முறையில் அங்கு வாழ்ற ஒரே காரணத்தினால உங்களால தான் செய்ய முடியுது. இல்லாட்டி அந்த மலை அடிவாரத்தை கூட உங்களால தொட முடியாது. வீரம் செறிந்த மக்கள் வாழக்கூடிய பூமி மதுரை, உங்களால ஒண்ணும் செய்ய முடியாது அங்க. ஆனா இந்துக்கள் பிரச்சனை வேணாம், நம்ம ஆண்டவன் இருக்கான், நம்ம ஆண்டவன்ட்ட முறையிட்டு போவோம், ஆண்டவன் பார்த்துக்கிட்டு ஒதுங்கி போற ஒரே காரணத்தினால நீங்க திரும்ப திரும்ப சீண்டி பார்க்கக்கூடிய வேலையை இஸ்லாமிய அடிப்படைவாதிகள் செய்தால் மிகப்பெரிய பின்விளைவுகளை இதன் மூலம் சந்திக்க நேரிடும் என்பதை தாழ்மையா தெரிவிச்சுக்கிறேன். அது நூறு சதவீதம் திருச்செந்தூர் முருகனுக்கு சொந்தமான மலை, அதற்கான ஜட்ஜ்மெண்ட் இருக்கு. நீங்கள் அங்க போய் ஆடு கோழி மாடெல்லாம் பயிரிட முடியாது, பலியிட முடியாது. அங்க நீங்கள் வந்து தொழுகை நடத்த, சந்தனக்கூடு பெருவிழாவை நடத்துவதற்கு மட்டும்தான் உங்களுக்கு அனுமதி இருக்கிறது. இஸ்லாமிய பெருங்குடி மக்களை இதை உணர வேண்டும். இஸ்லாமியர்களுக்கு எனது அன்பான ஒரே ஒரு கேள்வி, இந்துக்கள் எத்தனையோ விஷயத்தை உங்களுக்கு விட்டு கொடுத்து போறாங்கல்ல, அவங்க புனிதமாக கருதக்கூடிய சைவத்தின் நாயகனாக விளங்கக்கூடிய காசி விஸ்வநாதர் இருக்கக்கூடிய மலை, முருகப்பெருமான் வீட்டு இருக்கக்கூடிய மலை, அந்த மலையில போய் நம்ம வந்து அட்ராசிட்டி பண்ணக்கூடாது. அவங்களுடைய உணர்வுகளுக்கும் அவர்களுடைய பக்திக்கும் அவர்களுடைய சித்தாந்தத்துக்கும் மதிப்பளிக்க வேண்டும் அப்படிங்கிற நிலைப்பாட்டை இஸ்லாமியர்கள் எடுக்க வேண்டும் என்று அன்பான வேண்டுகோளை விடுக்கிறேன்.
இப்போ vengaivayal பிரச்சனை சார், கடந்த ரெண்டரை வருஷங்களாக முடியாது, இப்போ மூணு வருஷம் வேறு ஆயிடுச்சு. இப்போ வந்து மூணு பேர் பேரை குற்றப்பத்திரிகை வேறு தாக்கல் பண்ணியிருக்காங்க. உண்மையான குற்றவாளிகள் தானா, இல்லை அவங்க மேலேயும் பொய்யாதான் திரிச்சிருக்காங்களா சார்? இந்த இதுக்கு பற்றி உங்க கருத்து என்ன சார்?
சார், vengaivayal பிரச்சனை துவக்கப்பட்ட காலத்துல பாரதிய ஜனதா கட்சியினுடைய எஸ்சி எஸ்டி பிரிவினுடைய மாநில தலைவராக இருந்தவர் தடா பெரியசாமி. அப்புறம் அரசியல் புரோக்கரமாயி கட்சியை விட்டு ஓடி போயிட்டாரு, விட்டுடுங்க. அந்த காலகட்டத்தில் அவரு தலைமையில ஒரு ஆய்வு குழுவை திரு அண்ணாமலை அவர்கள் அங்கே அனுப்பி வச்சாங்க. அவர் அங்கே போய் ரெண்டு நாள் தங்கி அந்த மக்களை சந்திச்சு அந்த மக்களோட பேசி இந்த பர்டிகுலராக மூணு பசங்கள்கிட்ட பேசிக்கிட்டு வந்தார். ஒரு சந்தர்ப்பத்தில் என்னுடைய ஒரு இன்டர்வியூ, நம்ம சேனலில் வந்த இன்டர்வியூ தான் வைரல் ஆனிச்சு. அதற்காக என்னை தொடர்பு கொண்டு பேசி எனக்கு வாழ்த்தும் தெரிவித்தார் திரு தடா பெரியசாமி அவர்கள். அவர் மறந்திருப்பாரா இல்லையான்னு தெரியல. என்னிட்ட தொலைபேசியில் தொடர்பு கொண்டு பேசினார். பெரம்பலூரில் அவருடைய உறவினர் ஒருத்தர் இருக்கார், ஒரு பேராசிரியர். அவர் மூலியமாக என்கிட்ட தொடர்பு கொண்டு பேசி என்கிட்ட என்னை விஷ் பண்ணார். அப்போல்லாம் இந்த பிரச்சனையை பற்றி கேட்டேன், நீங்கள் போயிட்டு வந்தீங்களே அதோட உண்மை நிலை என்ன? இப்போ savukkushankar ஒரு வீடியோ வெளியிட்டிருக்கார். அந்த வீடியோவில் எந்த மூன்று நபர்கள் சேர்ந்து இங்கே மலம் கலந்த கலக்கப்பட்டிருக்குதுன்னு மேலே ஏறி இதை சொன்னாங்களோ அந்த மூணு பேருமே குற்றவாளியாக்கிறதுக்கான முயற்சி நடக்குது, எங்களை ஒத்துக்க சொல்லி அடிக்கிறாங்க அப்படின்னு savukkushankar அந்த பசங்க சொல்றாங்க. இது எந்த விதத்துல இது உங்களுடைய பார்வை என்னன்னு அவர்கிட்ட நான் கேட்டிருந்தேன். ஆமாம் தம்பி, உண்மைதான். எஸ்சி மக்களே தங்கள் தங்களுக்காகவே தங்கள் குடிநீர் தொட்டியில் மலத்தை கலந்து கொண்டார்கள்னு நிரூபிக்கிறதுக்கு அரசாங்கம் முயற்சி பண்ணுது. அதை தான் நம்ம எதிர்க்கிறோம். அதுக்காக தான் நம்ம சிபிஐ விசாரணை கேட்கணும்னு சொல்லி நாங்கள் கட்சிக்கு பரிந்துரைச்சிருக்கிறோம். விரைவில் வந்து பாரதிய ஜனதா கட்சி சிபிஐ விசாரணை கேட்டு கோர்ட்ல வந்து மனு தாக்கல் செய்வாங்க அப்படி அப்படி என்ற ஒரு விஷயத்தை தடா பெரியசாமி அவர்கள் பிரச்சனை ஆரம்பிச்சு ஒரு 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 ஒன்றரை மாசத்துல நான் அவர்கிட்ட பேசுற சந்தர்ப்பத்தில் என்கிட்ட சொன்ன விஷயம். ஒரு காலகட்டத்தில் தெரியல, அந்த பிரச்சனை ஆரம்பிச்சு அவர் போய் அங்கே ஆய்வுலாம் நடத்திட்டு வந்ததுக்கு அப்புறம் பேசின விஷயம் தடா பெரியசாமி சொன்னார்கள். இன்னைக்கு savukkushankar அங்க போய் எடுத்த வீடியோ, அந்த பசங்க பேசுற வீடியோ வைரல் ஆயிட்டு இருக்குது இன்னைக்கு. இப்ப குற்றப்பத்திரிகை தாக்கல் செஞ்சதுக்கு அப்புறம். அப்ப மூணு வருஷமா நீங்க குற்றவாளியை தேடி கண்டுபிடிப்பதற்கு காவல்துறையோ இல்ல சிபிசிஐடியோ எந்த விதமான முயற்சியும் எடுக்கல. எந்த மூணு பேரு வந்து குற்றம் நடந்ததை வெளியில சொன்னாங்களோ அவங்கள குற்றவாளியாக்குவதற்கான முயற்சியை தான் மூன்றாண்டு காலமாக செய்து கொண்டே இருந்தார்கள் என்பதுதான் எங்களுடைய குற்றச்சாட்டு. ஏன் இத்தனை நாட்களாக அவர்கள் மீது குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யவில்லை, அவர்கள் மீது எஃப்ஐஆர் போடப்படவில்லை என்றால் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலை சந்திக்க வேண்டும், அதற்கு பட்டியலின மக்களை ஏமாற்றி வாக்கு வாங்க வேண்டும் என்பதற்காக பாராளுமன்ற தேர்தல் முடியும் வரை காத்திருந்து விட்டு இப்ப அந்த மூன்று பேர் மீதும் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்திருப்பாங்க நான் பார்க்கிறேன். ஒரு ஆடியோ ஒன்று வெளியிடுறாங்க. மொத்த போன் ரெக்கார்டும் கைப்பற்றி போலீஸ்காரன் வச்சிருக்கிறான். போலீஸ் கண்ட்ரோல்ல அது இருக்கு. அந்த ஆடியோ எப்படி பிரத்யோகமாக டிஎன் நியூஸ் எயிட்டீனுக்கு கிடைக்கும்? போலீஸ்காரர்கள் வெளியிடாமல் எப்படி சார் கிடைக்கும்? இதை ரொம்ப கேட்டோம்னா அருண் ஐபிஎஸ் சட்டம் ஒருத்தர் பத்திரிகையாளர் சந்திச்சு டெக்னிக்கல் ஃபால்ட்டும்பாங்க. annauniversity மாணவியின் எஃப்ஐஆர் எப்படி வெளியாச்சு? Technical fault. தேசிய கீதம் ஏன்டா தப்பா ஒளிபரப்பப்படுது உதயநிதி ஸ்டாலின் கலந்துக்கிட்டதுன்னா டெக்னிக்கல் ஃபால்ட். ஸோ இந்த டெக்னிக்கல் ஃபால்ட்டுங்கிறத அடிப்படையாக வச்சு நியூஸ் எயிட்டின்காரனுக்கு கொடுத்து போட சொல்லிட்டாங்க. அவன் போட்டுட்டான். அந்த ஆடியோவை முழுசா நீங்க கேட்டீங்களா? அந்த தாய் பதறான். அவன் சொல்றான், அம்மா நீ அடிக்கடி ஃபோன் பண்ணாதம்மா, இங்க சத்தம் போடுவாங்க, நான் பாத்துக்கிறேன், நீ கவலைப்படாம இரு அப்படின்னு அந்த பையன் சொல்றான். அதுக்கு அந்த அம்மா அம்மா பாண்டி ஐயா ஒத்துக்காதையா, அடிச்சு கேட்டாலும் ஒத்துக்காதையா அப்படின்னு அந்த அம்மா பயந்து பதஷ்டத்தின் உச்சத்துல சொல்றாங்க. ஒத்துக்காதையன்னா நீ குற்றத்தை செய்த குற்றத்தை ஒத்துக்காதன்னு அந்த அம்மா சொன்னதாக எனக்கு தோன்றவில்லை. அந்த மாடுலேஷனும் அந்த குரல்ல இருந்த பதஷ்டமும் உன்னை அடிச்சு கேட்டாலும் ஒத்துக்காத ஒத்துக்காதன்னு சொன்னது உன்னை பொய்யான குற்றச்சாட்டை உன்னை ஒத்துக்க சொல்லி சொல்றாங்க. அந்த பொய்யான குற்றச்சாட்டை நீ ஒத்துக்காத, பொய்யான குற்றச்சாட்டை அடிச்சு உதைச்சாலும் ஒத்துக்காதன்னு அந்த தாய் பதறி பேசுவதாக தான் நான் பார்க்கிறேன் அந்த வாய்ஸ். ஏன்னா நான் வந்து மாசத்துக்கு வந்து இருபது நாள் டப்பிங் போறேன், பதினஞ்சு நாள் நடிக்கிறேன். அந்த அடிப்படையில நான் சொல்றேன், இது வந்து அந்த தாயோடைய குரலும் அந்த தாயினுடைய பதஷ்டமும் அந்த தாயினுடைய பயமும் ஒத்துக்காத என்ற சொல்லுக்கு காரணம் பொய்ய ஒத்துக்காத, உன்னை குற்றவாளியாக்க முயற்சி பண்றாங்க ஒத்துக்காத, உன்னை குற்றவாளியாக்க முயற்சி பண்ணி உன்னை அடிச்சு கேட்பாங்க நீ ஒத்துக்காதன்னு அந்த அம்மா சொல்லுது. அந்த அதாவது படங்கள் வெளியிடுது. அந்த மலம் கலந்த கேரி பேக் எடுத்து காட்டுறானுங்க. அதை எப்படி உள்ளேருந்து எடுத்ததை இவனை வைக்க போனது போல ஒரு போர்ட்ரேட் பண்ணி வைக்க போனப்ப எடுத்த போட்டோ மட்டும் காட்டுறாங்க. முரளிராஜா ஒரு பையன், அந்த பையன் போலீஸ்ல ஊர்காவல் படையிலே இங்க வேலை செய்யறாரு போல இருக்கு. அவரு லீவுக்கு வர்றாரு. மலம் கலந்து ரெண்டு நாள் கழிச்சு தான் ஊருக்கே வர்றாரு.
அவர் மேலேயும் தான் சார் குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க.
ஆமா, அவரு அவரு ஒரு குற்றவாளியா இல்லை. மலம் கலந்த மூணு ரெண்டு நாள் கழிச்சு தான் ஊருக்கே வர்றாரு. ஊருக்கு வர்றதுக்கு ரெண்டு நாள் முன்னாடி வரைக்கும் அவங்க அம்மா அந்த தண்ணியை தான் குளிக்கவும் குடிக்கவும் சமைக்கவும் பயன்படுத்தியிருக்கிறாங்க. இவரு ஊருக்கு போய் அதே தண்ணியை தான் பயன்படுத்தி இருக்கிறார். பயன்படுத்தியதால் இவருக்கு உடல் உபாதைகள் ஏற்பட்டு இவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு இவர் ட்ரீட்மெண்ட்லேயும் இருந்திருக்கிறார். அதற்கான ரெக்கார்டும் அவங்கள்ட்ட இருக்குது. ஒரு மனிதன் மலத்தை கலந்துட்டு தன் பெற்ற தாயை அந்த தண்ணியை உபயோகப்படுத்த அனுமதிப்பானா? இவன் வந்து ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் வந்திருக்காரு லீவ் போட்டுட்டு. அப்ப காவல்துறை அவர் எந்த த பகுதியில வேலை செய்யறாரோ அங்க ஒரு லீவ் அப்ளை பண்ணியிருப்பார்ல. இவர் நைட்டோடு நைட்டா புறப்பட்டு வந்து நைட்டோ நைட்டா மலத்தை கலந்துட்டு திரும்ப போய் பணியில சேர்ந்தாரா? அந்த அளவுக்கு தான் காவல்துறை அங்க இருக்குதா? இது அநியாயத்தின் உச்சம் இல்லையா இல்லையா சார்? வேண்டுமென்றே பட்டியல மக்களை பழிவாங்குவதற்காக செய்யப்பட்ட செயலா நான் பார்க்கிறேன். ஏன்னா அந்த ஊர்ல பட்டியலின மக்கள் மொத்த குடும்பமே முப்பது குடும்பம் தான், முப்பதுல இருந்து முப்பத்தஞ்சு குடும்பம் தான் இருக்கு. அந்த அந்த பகுதியில பெரும்பான்மை சமூகம் ஒண்ணு இருக்கு. அந்த பெரும்பான்மை சமூகத்தை சார்ந்தவர் அங்க ஊராட்சி மன்ற தலைவராக இருக்கிறார். நீங்க வந்து தண்ணீர் நீர்த்தேக்க தொட்டியை கிளீன் பண்ணல, ஏன் கிளீன் பண்ணலன்னு போய் அந்த மக்கள் சண்டை போட்டிருக்கிறாங்க. அதுல ஏற்பட்டனுடைய பாதிப்பு தான் மலம் கலக்கப்பட்டது நீர்த்தேக்க தொட்டியில். அப்ப இவங்க தான் செஞ்சிருப்பாங்கன்னு சொன்னா இதை எப்படி ஏத்துக்க முடியும்? இப்ப வந்து ஜவஹர் அலின்னு புதுக்கோட்டை மாவட்டத்துல ஒருத்தர் அடிச்சு கொன்னுட்டாங்க.
உடனே தன்னைத்தானே ஜாபர் அலி குத்தி கொண்டு செத்து விட்டான்னு சொல்ல முடியுமா? அப்படிதான் சொல்றாங்க. இந்த navaskani Pudukkottai மாவட்டத்தினுடைய ஒரு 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 சட்டமன்ற தொகுதி ராமநாத ராமநாதபுரம் பாராளுமன்ற தொகுதியில வருது. அந்த த புதுக்கோட்டை மாவட்டம் மூணு பாராளுமன்ற தொகுதிக்கு உட்பட்டது புதுக்கோட்டை. திருச்சியும் வரும், ராமநாதபுரமும் வரும், இன்னொரு பாராளுமன்ற தொகுதி, மூணுக்குமே அங்கே வந்து மூணு சட்டசபை தொகுதி அங்கே போயிடும். அந்த மாவட்டத்தோட சட்டசபை புதுக்கோட்டைன்னு தனி பாராளுமன்ற உறுப்பினர் கிடையாது. இவர் தான் அந்த தொகுதிக்கு பாராளுமன்ற உறுப்பினர். ஓ பாராளுமன்ற தொகுதியில ஒரு இஸ்லாமியன் சமூக சேவகராக இருந்து சமூக அவலங்களை தட்டி கேட்டு அதற்கான போராட்டத்தை முன்னெடுத்த பொழுது அவன் குத்தி கொல்லப்பட்டிருக்கான். navaskani அதை போய் கண்டுக்காம, அந்த குடும்பத்துக்கு ஆறுதல் தெரிவிக்காம, அந்த குடும்பத்துக்கு நாங்க பக்கபலப்பா இருப்போம்னு சொல்லாம, அவனும் இஸ்லாமியன் இவனும் இஸ்லாமிய. ஆனா navaskani எங்க போறான்? thiruparankundramத்துக்கு பிரியாணி தூக்கிட்டு போறான் அயோக்கிய பையன். இவனோட இந்த இந்த அரசாங்கமா வந்து vengaivayal பிரச்சனை உண்மையை சொல்லும். அதனாலதான் பாரதிய ஜனதா கட்சி தொடர்ந்து இது சிபிஐ விசாரணைக்கு வேணும், இது வந்து தமிழக போலீஸ் விசாரிச்சா அதுல உண்மை வராதுன்னு தொடர்ந்து பாரதிய ஜனதா கட்சி போராடி கொண்டிருக்கிறது. நிச்சயமாக சிபிஐ விசாரணைக்கு அது உட்படுத்தப்படும். உட்படுத்தப்படும் பொழுது ஸ்டாலின் முகத்திரை கிழிக்கப்படும். அன்று ஸ்டாலின் பதவி விலக வேண்டும். அவர் முதலமைச்சராக இருப்பதற்கு தகுதியற்ற தன்மை அன்று உணர்த்தப்படுவார். நிச்சயமா நடக்கணும் சார், நிச்சயமா நடக்கணும். அந்த மக்கள் எவன் எவன் பாதிக்கப்பட்டானோ, எவன் அந்த தண்ணியை குடிச்சு உடம்பு சரியில்லாம போனானோ, எவன் அந்த தண்ணியை குடிச்சு தான் தாயார் குடிச்சு சகோதரி குடிச்ச தண்ணியை அவனே மலத்தை கலந்துட்டு அவனே தான் மக்கள் குடிப்பதற்கும் குளிப்பதற்கும் குடிப்பதற்கும் அதை பயன்படுத்த அனுமதிப்பான சார்? இதுல ஏதாச்சும் லாஜிக் இருக்கா? இதுல ஏதாச்சும் லாஜிக் இருக்கா? அண்ணா யூனிவர்சிட்டியுடைய மாணவி பாலியல் பலாத்கார வழக்கில் வந்து அருண் ஐபிஎஸ் என்ன சொன்னாரு? ஒன்றுக்கு மேற்பட்ட நபர்கள்லாம் கிடையாது, ஒருத்தன் தான், சாரெல்லாம் கிடையாது. இன்னைக்கு ஆறு சார் மாட்டிருக்காங்க சார். காவல்துறையை சேர்ந்த ஆறு சார் மாட்டிருக்கிறாங்க அந்த வழக்கில். இன்னும் எத்தனை சார் இருக்காங்கன்னு தெரியல. மாசுபடிந்த சார்கள்லாம் அங்கே உள்ள இருக்கலாம். அதெல்லாம் வெளியே வந்துடக்கூடாதுன்னு மறைக்க தான் அப்படி பண்ணாங்க. அதே போன்ற உண்மை வெளியே வந்துடக்கூடாது, உண்மை குற்றவாளிகள் பிடிபட்டு விடக்கூடாது என்பதற்காக பட்டியலின மக்களை இதில் குற்றவாளியாக்கியிருக்கு, பட்டியலின மக்களுக்கு துரோகம் செய்திருக்கிறது திராவிட முன்னேற்ற கழகம். இதை பட்டியலின மக்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். இன்னைக்கு சிபிஐ விசாரணை கேட்கிறார் திரு thirumavalavan. ஆனா அன்னைக்கு போய் பேட்டி என்ன கொடுத்தாரு? நாங்கள் தமிழக காவல்துறையை நம்புகிறோம், தமிழக அரசை நம்புகிறோம், பட்டியலின மக்களுக்கு எதிராக இந்த அரசு செயல்படாது அன்று உத்தரவாதம் தருகிறோம். அதனால இதை வந்து அந்த காவல்துறையை நாங்கள் நம்புறோம், அவங்க தீர்க்கமா விசாரிப்பாங்கன்னு சொன்ன thirumavalavan அன்னைக்கு சொல்லிட்டு இன்னைக்கு தமிழக காவல்துறை நம்பல, எங்களுக்கு சிபிஐ விசாரணை வேணும்னு சொல்றாருன்னா அது என்ன வாயி, இது என்ன வாயி? அது நார, அது நல்ல வாயி, இது நார வாயா?
இல்ல இது நல்ல வாயா அது நார வாயா? பாரதிய ஜனதா கட்சி சிபிஐ விசாரணை கேட்குது, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சிபிஐ விசாரணை கேட்குது. ஆனா இவருக்கு மட்டும் சிபிஐ விசாரணை இன்னைக்கு தேவைப்படல. இன்னைக்கு மட்டும் என்ன கேட்குது சிபிஐ விசாரணை? ஏன்னா அடுத்த ஒரு வருஷம் தேர்தல் வரப்போகுது. ஓ ஜாதிகாரன்ட்ட போய் உன் ஜாதிக்கான தலைவன் நானே எனக்கு ஓட்டு போடுன்னு உன்னை தமிழ்நாடுல எந்த மூலைக்கு போய் thirumavalavan ஓட்டு கேட்க முடியாது. இன்னைக்கு நான் thirumavalavan இந்த இந்த இன்டர்வியூ மூலியமா ஒரு கேள்வி வைக்கிறேன். இப்படி அநியாயத்தை செய்த தமிழக அரசை கண்டித்து திமுக கூட்டணி விட்டு விடுதலை சிறுத்தைகள் வெளியேறுமா? வெளியேறதுக்கான முதுகெலும்பு இருக்கிறதா thirumavalavanக்கு? கேட்டா பிஜேபி உள்ள வந்திருக்கிற ஒற்றை காரணத்தை அடிப்படையாக வைத்து நீங்க திமுகவுக்கு சொம்பு தூக்குவீங்க, பட்டியலின மக்களையும் இளைஞர்களையும் திமுக கிட்ட அடவு வச்சுட்டு வேலை பார்ப்பீங்க. இந்த ஒரு பிரச்சனை பொங்கி எடுத்துல நான் தான் கேள்வி கேட்டேன்னு சொல்லிக்கிறதுக்காக இன்னைக்கு சிபிஐ விசாரணை வேணும்னு பத்தாம் பசலைத்தனமாக பேசிக் கொண்டிருக்கிறார் திரு thirumavalavan. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சிபிஐ விசாரணை கேட்கிறாங்க. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி இந்த கூட்டணி விட்டு வெளியே வருவாங்களா? அதற்கான முதுகெலும்பு இருக்குதா மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு? கழுத தேஞ்சு கட்டெருமான கதையாக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி அழிஞ்சு போச்சு. இன்னும் உங்களுடைய தனித்தன்மையை நிரூபித்து நீங்கள் கூட்டணி விட்டு வெளியே வந்து இதற்கு தண்டனை வழங்குவீங்களா? தொழிலாளருக்கு விரோதமான அரசாக இந்த அரசு செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அதற்கு சாட்சி சாம்சங் தொழிற்சாலை தொழிற்சங்க பிரச்சனை. விவசாயிகளுக்கு எதிராக செயல்படுகிறது இந்த அரசு. அதற்கு சாட்சி திருவண்ணாமலை மாவட்டத்தில் விவசாய நிலத்தை எடுக்கக்கூடாது என்று போராட்டம் செய்த விவசாயிகள் மீது குண்டர் சட்டத்தை பாய்ச்சியது இந்த அரசு. விவசாயிகளுக்கு எதிராக பரந்தூர் விமான நிலையம் விஷயத்தில் வாய்மூடி மௌனியாக கள்ள மௌனம் காக்கிறது திராவிட முன்னேற்ற கழக அரசு. பட்டியலின மக்களுக்கு எதிராக மாபெரும் துரோகத்தை செய்து கொண்டிருக்கிறது திராவிட முன்னேற்ற கழக அரசு. திமுகவும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியும் இவற்றை கண்டித்து வெளியேற, கூட்டணி விட்டு வெளியேற தயாரா? முதுகெலும்பு இருக்கா? ஆண்மை இருக்கான்னு இதன் மூலமா நான் கேள்வி கேட்கிறேன் சார்.
இப்போ பார்த்தீங்கன்னா சீமா அவர்கள் தொடர்ந்து சர்ச்சையில் சிக்கிறார். இப்போ தான் periyar சம்பந்தமாக சர்ச்சையில் சிக்கினாரு. இப்போ திரும்பி ஒரு சர்ச்சையில் சிக்கியிருக்காரு சார். பிரபாகரனோட எடுத்த ஃபோட்டோ வந்து சித்தரிக்கப்பட்டது அப்படின்ற சொல் விஷயம் வந்து பரபரப்பாக போயிட்டு இருக்கு. இதில் உங்கள் கருத்து என்ன சார்?
சார், seeman ஈவே ராமசாமி நாயக்கரை விமர்சிக்கிறார். விமர்சனம் செய்யறாருன்னா ஈவே ராமசாமி என்கின்ற தனி நபரை அவர் விமர்சனம் செய்யலை. ஈவே ராமசாமி இப்படி, ஈவே ராமசாமியோட பொண்டாட்டி எப்படி, ஈவே ராமசாமியோட அப்பன் இப்படி, ஈவே ராமசாமியோட அண்ணன் இப்படி, அவன் சித்தப்பன் இப்படி, சித்தப்பா மாமன் ஈவி கே சம்பத் இப்படி, ஈவி கே சம்பத்தோட மாமன் ஈவி கே சிலங்காமி இப்படி, அந்த விமர்சனத்தை seeman அவர்கள் செய்யலை. கரெக்டுங்களா? அவரு periyar பேசிய கருத்துக்களை திரும்ப எடுத்து சொல்லி இது நியாயமான்னு கேட்கிறார். இதை ஹெச்ராஜா அவர்கள் கடந்த இருபது ஆண்டுகளாக கடுமையாக தமிழக அரசியல் களத்தில் சொல்லிக்கொண்டே இருப்பது. எழுத்தாளர் பிரபாகரன் கிடந்த பத்தாண்டுகளாக ஈவே ராமசாமியை விமர்சித்தது போல் யாரும் விமர்சித்ததே கிடையாது. ஈவே ராமசாமி மீது ஒரு பெரிய பிம்பம் இருந்தது, அதை உடைச்சி சதறடிச்சார் திரு பிரபாகரன் அவர்கள். ஈவே ராமசாமி ஊழல் செய்திருக்கிறார் காங்கிரஸ் கட்சியில் இருந்த பொழுது. கதர் துணி விற்பனைக்காக அகில இந்திய காங்கிரஸ் கட்சி கொடுத்த பணத்தை திருடி இருக்கார் ஈவே ராமசாமின்னு ஆதாரத்தோட ப்ரூஃப் பண்ணியிருக்காரு எழுத்தாளர் பிரபாகரன் அவர்கள். உண்டா இல்லைங்களா?
நமக்கு உடன்பாடு இருக்கிறதோ இல்லையோ, கல்யாண்ராமன் என்கின்ற பிஜேபியினுடைய தலைவர், அவரை பிடிக்குது பிடிக்கலங்கிறது அடுத்த சப்ஜெக்ட், அதுக்குள்ள நம்ம போல. அவரு தொடர்ந்து ஈவே ராமசாமியை தொடர்ந்து விமர்சனம் செய்து கொண்டே இருக்கிறார். ஹெச் ராஜா அவர்கள் விமர்சனம் செய்ததை தாண்டி seeman எந்த விமர்சனத்தையும் வைக்கல. எழுத்தாளர் சுப்பு அவர்கள் திராவிட மாயை என்ற புத்தகத்தை எழுதி அதன் மூலம் திராவிட மாயை சுப்பு என்று அழைக்கப்படக்கூடிய திராவிட மாயை சுப்பு பக்கம் பக்கமா எழுதி ஆவணமாகவே வெளியிட்டிருக்காரு. திரு அஸ்வாத்தமன் அவர்கள் தொடர்ந்து ஐந்தாறு ஆண்டுகளாக தொடர்ந்து ஈவேரா என்ற பிம்பத்தை உடைத்து தரமட்டமாக்கியிருக்கார். திரு மாரிதாஸ் அவர்கள் ஈவேரா பற்றிய பிம்பத்தை உடைத்து நாசப்படுத்தி அவர் யுனெஸ்கோ கொடுத்த அவார்டு பொய், அது தெற்காசியாவின் சாக்ரட்டிஸ் விருது கொடுத்திருக்காங்க, இந்தியா தெற்காசியாக்குள்ளவே வராதுன்னு சொல்லி அந்த பிம்பத்தை உடைத்து நாசப்படுத்தியவர் திரு மாரிதாஸ் அவர்கள். இவ்வளவு பேர் செஞ்சதை எல்லாத்தையும் ஒட்டுமொத்தமா ஒருங்கிணைச்சு அதெல்லாம் எக்ஸ்ட்ராக்டா எடுத்து seeman இன்னைக்கு வெளியில கருத்தை சொல்றார். இவங்கெல்லாம் ஒரு கட்சியினுடைய தலைவராக இருந்து சொல்லாமல் ஒரு இயக்கம் சார்ந்து, அதாவது பிஜேபியில ஒரு நிர்வாகி ஹெச் ராஜா அண்ணன், கல்யாண சுந்தரம் ஒரு நிர்வாகி, பிரபாகரன் ஒரு எழுத்தாளர், க ஒரு திராவிடமாய சுப்பு அனுதாபி. ஆனால் ஒரு கட்சியின் தலைவனாக இருந்து கொண்டு தமிழ் தேசியம், திராவிட தேசியம், இந்திய தேசியம், இந்த முக்கோணத்துல இந்திய தேசியத்தை நாசம் பண்ணக்கூடியவர், நாசமாக்கி பேசக்கூடியவர் seeman. அதனாலேயே அவர் அரசியலில் வளரக்கூடாது, வளர்ச்சி அடையக்கூடாது, அவர்கள் இந்திய தேசத்தை எதிர்க்கக்கூடியவன் தீவிரவாதி நான் பார்க்கிற சீமான. அது அடுத்த சப்ஜெக்ட். திராவிட அடுத்து திராவிட தேசியம். திராவிட தேசியம் என்பது பொய்யும் புரட்டுமாக கட்டமைக்கப்பட்டதுதான் திராவிட தேசியம். அதை இன்னைக்கு அந்த திராவிட தேசியத்தின் மென்டாராக விளங்கக்கூடிய ஈவே ராமசாமி பப்ளிக் மீட்டிங்லையும் எழுத்துலையும் பேசுனதை கண்டம் பண்ணி ஆதாரப்பூர்வமா அந்த ஆள் பேசுறான். அதற்கு பதில் சொல்ல யோகிதை இல்லாத, அதற்கு கவுண்டர் செய்யறதுக்கு யோகிதை இல்லாத இந்த திராவிடவாதிகள், பெரியாரிஸ்டுகள் என்று சொல்ல தங்களை பறைசாற்றி பறைசாற்றி கொள்ள கொண்டு இருக்கக்கூடியவர்கள் எந்த முன்னெடுப்பு செய்யல. periyar குடியரசு பத்திரிகையில பேசினாரு, இத்தனாம் தேதி இந்த மாசம் இந்த தே கிழமையில இத பேசியிருக்காருன்னு சொல்றாரு. இல்ல அந்த அந்த பேப்பர் நியூஸ் பேப்பர் இதோட இருக்கு, இந்த நியூஸ் பேப்பர் அடிப்படையில அவர் அப்படி பேசல, அவர் வந்து எட்டு காலத்துக்கு எழுதியிருக்காரு, அவர் பேச்சு எட்டு காலத்துக்கு பிரசுரிக்கப்பட்டிருக்கு, அதுல எங்கோ ஒரு மூலையில இருக்கிற நாலு வரியை மட்டும் seeman பேசுறாரு, அதுக்கு முன்னாடி பின்னாடி உள்ளதை சேர்த்து படிச்சாக்கா அந்த கருத்து, அது அவர் பேசுறதுக்கான உட்கருத்து என்னன்னு வெளியே வரும் அப்படின்னு ஒரு பய பேசுறானா சார். துரைமுருகன் எவ்வளவு பெரிய அரசியல், எவ்வளவு பெரிய அரசியல் சார். அண்ணா காலத்திலிருந்து திமுக இருக்கிற ஒரு மனுஷன் ஐம்பது ஆண்டு காலம் காட்பாடி தொகுதியினுடைய எம்எல்ஏவை கோல வச்சு கொண்டு இருக்கக்கூடிய ஒரு மனிதன். அந்த மனுஷன் சீனியர் மோஸ்ட் அரசியல்வாதி. இன்னைக்கு தமிழ்நாட்டுல சீனியர் மோஸ்ட் அரசியல்வாதின்னா ஐயா ராமதாச சொல்லலாம், துரைமுருகனை சொல்லலாம், இவங்க எல்லாம் சீனியர் மோஸ்ட் அரசியல்வாதிகள். அந்த ஆளு கேடு கெட்ட வார்த்தையை உதிர்க்கிறான் சார். ஈவே பெரியாரை விமர்சனம் செய்பவர்கள் பிறப்பையை நான் சந்தேகிக்கிறேன்றான். மனுஷனா நீ? நீ மனுஷனான்னு கேட்கிறேன். நீ உனக்கு ஐம்பது வருஷம் உனக்கு ஓட்டு போட்ட மக்கள் இருக்கான, அவனெல்லாம் முட்டாள்னு நினைச்சுக்கிட்டு பேசுறியா? நீ அயோக்கியம் இல்லையா?
ஒரு பிறப்பை சந்தேகிக்கப்படுகிறது அப்படின்னா ஓ பிறப்பு சரியில்லை அப்படிதான் நான் பார்க்கிறேன். ஏன்னா ஓ உன்னுடைய கட்சியில இருக்கக்கூடிய ஆர் எஸ் பாரதி ஒரு அபிடவிட்டு போடுறான். கதிரானந்தோட அப்பன் துரைமுருகன் வேற, திமுகவின் பொதுச் செயலாளர் துரைமுருகன் வேறன்னு அபிடவிட்டு போறானுங்க. டி துரைமுருகன் வேற, திமுகவின் பொதுச் செயலாளர் துரைமுருகன் வேறன்னு இந்த பாராளுமன்ற தேர்தல் நிறுத்தப்பட்ட பொழுது இந்த பணம் கொடுத்ததுக்காக தொகுதி அந்த வழக்கு வந்த பொழுது துணை பொது பொதுச் செயலாளர் துரைமுருகன் வேற, டி துரைமுருகன் வேற போட்டவன் தானே நீங்க. அப்ப ஓ பிறப்பே சந்தேகம். நீ சீமானுடைய பிறப்பையும் ஈவே ராமசாமி பேசுறவங்களுடைய பிறப்பையும் சந்தேகப்படுறார் திரு துரைமுருகன். இதுவா சார் விமர்சனம்? இது இல்ல விமர்சனம். periyar அப்படி பேசியிருக்காருன்னு seeman சொன்னா periyar அப்படி பேசுறன்னு நிரூபிக்கக்கூடிய ஒற்றை செயலை செய்ய துப்புள்ளாத கேடுகட்ட மனிதர்கள். இவர் எதை வைத்து இங்க பிம்பம் கட்டமைக்கப்பட்டார், எதை வைத்து இங்க அரசியலுக்கு வந்தார்? பிரபாகரனை வைத்தும் விடுதலை புலிகளை வைத்தும் ஈழ பிரச்சனை வைத்தும் seeman அரசியலுக்கு வந்தார். அப்ப அதனுடைய ஃபண்டமெண்டல் அடிச்சு நொறுக்கு. இவர் பிரபாகரனை சந்திக்கவே இல்லை, இவர் பிரபாகரனை போட்டோ பிடிக்கவே இல்லை, இவர் துப்பாக்கியில பயிற்சி பெற்றது ஒரு சினிமா படப்பிடிப்புல, சி இவருக்கு பயிற்சி எங்கும் கொடுக்கப்படலை அப்படி என்பது போன்ற விஷயங்களை கையில் எடுக்கக்கூடிய நாதாரிகளும் ஊதாரிகளும் இவர் periyar ராமசாமி நாயக்கன் பேசவே இல்லைன்னு சொல்றது வக்கற்ற மனிதர்கள். கரெக்டா சார்? அதான உண்மையா இருக்கணும். periyar பேசவே இல்லைங்க அப்படின்னு நிரூபிக்க ஒரு பயம் வரல. இவரு பிரபாகரனோட போட்டோ எடுக்கல, இவரு பிரபாகரன் கொடுத்த துப்பாக்கி பயிற்சியை மேற்கொள்ள, இவர் அங்க கறி இட்லி சாப்பிடல, இவர் அங்க ஆமக்கறி சாப்பிடல, பிரபாகரனை சந்திக்கவே இல்லை, இப்படி போன்ற தோற்றத்தை seeman மீது சுமத்துவதற்கு தான் இவங்க முயற்சி செய்யறாங்க ஒழிய ராமசாமி நாயக்கன் பேசுனதெல்லாம் உண்மை, அதுக்கு எங்கள்கிட்ட எதிர்கருத்து இல்லை, அதை பொய் நிரூபிக்கக்கூடிய சாத்தியக்கூறுகள் எங்களுக்கு இல்லைன்னு தான் இந்த பிரச்சனையை கையில் எடுத்துருக்காங்க. ஈவே ராமசாமி என்னென்னலாம் பேசினதாக திரு seeman அவர்கள் என்று முழங்குகிறாரோ அவை அனைத்திற்கும் உண்மைதான். அதை எங்களை டிஃபைன் பண்ண முடியாது, அதை இல்லைன்னு எங்களால மறுக்க முடியாது. அதனால இவர் எதை பேசிக்கா அரசியல் பேசிக்கா வச்சிருக்கிறாரோ, தன்னை தேசிய தலைவன் என்று சொல்லி பிரபாகரனை போற்றுகிறாரோ, அதர் சார்புடைய விஷயங்கள் பொய்யானவை நிரூபிக்கிறதுக்காக முயற்சி பண்றாங்களே ஒழிய ஈவே ராமசாமி பேசியது அனைத்தும் உண்மை என்று இந்த திராவிடவாதிகள் ஒத்துக்கொள்வதாக நான் பார்க்கிறேன்.
உங்க பொன்னான நேரத்தை எங்களுக்காண்டி சொல்ல ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வணக்கம், ஜெயஹிந்த்.